Anandhi talks 100% non stop entertainment.
திருமணத்திற்கு முன்பு எனக்கு ஒரு பையன் பிறந்து இறந்துவிட்டான். பகீர் கிளப்பும் பாக்கியலட்சுமி சீரியல் நடிகை. விஷ்ணு விஷால் நடிப்பில் 2016ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன் படத்தில் புஷ்பான்ற கேரக்டரில் நடித்து ஃபேமஸ் ஆனவங்க தான் நடிகை ரேஷ்மா பசுஃப்லேட்டி. இப்போ இவங்க விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற பாக்கியலட்சுமி சீரியலில் முக்கியமான ரோலில் நடிச்சிட்டு வராங்க. ரீசண்டாக பேட்டி ஒன்றில் கலந்துக்கிட்ட ரேஷ்மா கிட்ட நீங்கள் வாழ்க்கையில் மனசு உடைஞ்சு அழுத நாள் எப்போன்னு கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு பதில் சொன்ன அவங்க, ஒரு நாள் கர்ப்பமாக இருக்கிறப்போ என்னுடைய முன்னாள் கணவர் அடிச்சிட்டாரு. அந்த சமயத்தில் வயிற்றில் இருந்த குழந்தை பாதி வெளியே வந்துடுச்சு. அப்போ நானே கார் எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போனேன். என்னோட மகன் ரகுல் பிறந்து 9 மாதம் வரைக்கும் இன்குபேட்டரில் தான் இருந்தான். அதுக்கப்புறம் இந்த போராட்டத்தை என்னால் தனியாக சமாளிக்க முடியலை. இந்தியாவுக்கு வந்துட்டேன். என் பையனுக்காக பல ஹாஸ்பிட்டல்ஸை பார்த்து சரி செஞ்சுருக்கேன். அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு முன்னாடி எனக்கு ஒரு பையன் பிறந்து இறந்துட்டான். அந்த விஷயம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதே மாதிரி இவனுக்கும் ஏதாவது ஆகிடுமோன்ற பயமும் இருந்துச்சுன்னு ரேஷ்மா சொல்லியிருக்காங்க.
இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.